Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒரு அருமையான வாலிபன் தனது நண்பர்களோடு கூட கப்பலிலே பிரயாணம் செய்ய எத்தனித்து அவனுடைய நண்பர்களோடு கூட கடலிலே பயணம் செய்தான். பயணம் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே திடீரென்று ஒரு பெரிய சூறாவளி காற்று வந்தது. அந்த சூறாவளி காற்று அந்த கப்பலை அலைக்கழித்து கடைசியிலே அந்த கப்பல் சுக்குநூறாக உடை அனைத்து பயணம் செய்தவர்களும் அந்த கடலிலே மூழ்கினார்கள். அப்பொழுது இந்த ஒரு வாலிபன் மாத்திரம் அங்கே கிடைத்த ஒரு மரப்பலகையை பிடித்து கொண்டவனாய் அவன் கடலிலே அலைக்கழித்துக் கொண்டிருந்தான். அது கடலிலே அலைபட்டு அலைபட்டு ஒரு சிறு தீவிலே வந்து ஒதுங்கியது. அந்த தீவிலே வந்து அந்த மனிதன் சுற்றி முற்றும் பார்த்து ஒரு சின்ன தீவு என்பதை கண்டு அந்த தீவிலே அங்கே கிடைத்த மர மரங்களையும் ஞான புல்லுகளையும் வைத்து ஒரு சிறிய குடிசை ஒன்று கட்டினான். அந்த குடிசையை கட்டி அதிலே வாழ ஆரம்பித்தான். அவனுக்குள்ளே ஒரே கலக்கம், தன்னுடைய குடும்பத்திற்கு இங்கே வந்துவிட்டோம், இப்பொழுது அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ, என்னுடைய வாழ்க்கையில ஏன் இப்படி பிரச்சனை என்று சொல்லி அங்கலாய்த்த வண்ணமாய் இருந்து கொண்டிருக்கிறான். அந்த வேளையிலே அவன் தினமும் மாலை வேளையிலே அதிகமான குளிர் இருந்தபடியினாலே மரங்களை எடுத்து விறகுகளை பொறுக்கி அதனாலே நெருப்பூட்டி அவன் அங்கே அக்கினியிலே குளிர் காய்ந்து கொண்டிருந்தான். தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் அங்கே கிடைத்த பழங்களையும் மூலிகைகளையும் வைத்து தனது பசியாற்றி கொண்டு வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் இரவிலே அவன் அப்படியாக தூங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே திடீரென்று சொல்லி அதிகமான உஷ்ணத்தை அவன் உணர்ந்தான். என்ன உஷ்ணம் என்று சொல்லி திடீரென்று சொல்லி முழித்து பார்க்கிறான். அவன் தங்கியிருந்த அந்த குடிசை தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்திலே அலறி அடித்துக் கொண்டு வெளியே வந்தான். வெளியே வந்து புலம்ப ஆரம்பித்தான். ஆண்டவரே, உமக்கு கண்கள் இல்லையா? குடும்பத்தை இழந்தேன், உயிருக்கு பயந்து இங்கே ஓடி வந்து இருக்கிறேன், இங்கேயும் நான் வாழ்வதற்கு வழி இல்லாமல் இந்த இருந்த குடிசையும் நீ அழித்து விட்டீரே என்று சொல்லி கடவுளை அக்யூஸ் பண்ணவும் பிளேம் பண்ணவும் தொடங்கினான். அன்பான பிரியமானவர்களே, அவன் அப்படியே பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி கடைசியிலே அந்த இரவு வேளையை கழித்து விட்டான். காலையிலே அவன் முழித்து பார்க்கும் பொழுது அந்த தீவுடைய கரையின் ஓரத்திலே ஒரு கப்பல் ஒதுங்கியது. அந்த கப்பலில் இருந்த கேப்டன் அங்கே வந்தான். அந்த கேப்டனை பார்த்த மாத்திரத்திலே இந்த வாலிபன் கேட்டான், கேப்டன், நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள் என்று சொல்லி.
அந்த கேப்டன் சொன்னான், இந்த ராத்திரி வேளையிலே திடீர் என்று சொல்லி ஒரு பெரிய தீயை பார்த்தோம், யாரோ கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு உதவலாமே என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய கப்பலை இங்கே செலுத்தினோம் என்று சொல்லி அந்த கேப்டன் சொன்னான். இதை கேட்ட மாத்திரத்திலே அந்த வாலிபன் கண்கலங்கி நேராக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னை மன்னியும், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொல்லி அவன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டான். பின்பு அந்த கேப்டனோடு கூட இணைந்து மறுகரைக்கு சென்று தன்னுடைய குடும்பத்தோடு கூட சந்தோஷமாக வாழ்ந்தான். வேதம் சொல்கிறது ரோமர் எட்டு இருபத்தி எட்டிலே, தேவன் தமது அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களை அன்பராய் இருக்கிறவர்களுக்கு தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக வழிநடத்துவார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனத்திலே அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது என்பதை மாத்திரம் நாம் அறிந்து தேவனை துதிப்போம், தேவனுக்காக வாழ்வோம், தேவனத்திலே அன்பு செலுத்துவோம், ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, உமது வேதம் சொல்கிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடும் உன் முழு மனதோடும் முழு அன்போடும் முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக என்று வேதம் சொல்கிறது. நாங்கள் உம்மிடத்திலே அன்பு கூற உமக்காக வாழ எங்களை நீர் பலப்படுத்தும், திடப்படுத்தும், ஆசீர்வதி. நீரே மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்வோம் நல்ல பிதாவே, ஆமென். நான் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென்.